இன்றைக்கி வாங்க வாழைத்தண்டு வச்சு தாங்க பார்க்க போகிறோம். வாழைத்தண்டை இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்திருக்கேங்க. அதாவது அந்த மேலே ஒரு ரேப்பர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை நீக்கி எடுத்துக்கலாம். இது அவ்வளோ ஸ்ட்ரென்த்துங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸ்டோன், கிட்னி ஸ்டோனாக இருக்கட்டும், ஸ்டோன் இருக்கவங்களாம் இதை எடுத்தால் அந்த ஸ்டோன் கூட கரைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வாழைத்தண்டை வச்சு என்ன பண்ண போகிறோம்னா வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ண வாழைத்தண்டை பொடி பொடியாக நறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த நாரெல்லாம் எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்ட பிறகு நான் இதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிரில் தாங்க வேக வச்சுருக்கேன். பச்சை பயிறு ஒரு மூணு தக்காளி, பச்சை மிளகா போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் தோரம் பருப்பு, ப பைத்தம் பருப்பு இதை மிக்ஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். பட் அதை விட ஸ்ட்ரென்த்து பச்சை பயிறு இல்லைங்களா. ஃப்ரீ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வந்து பாசிப்பருப்போ இல்லை தோரம் பருப்புலாம் யூஸ் பண்ணுவோம். இது யூஸ் பண்ணாதனால இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலான்ட்டு இது மூணு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மிளகா தூள் கூட போட்டுக்கலாம். அரிஞ்சதை வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகா வச்சுருக்கேன். இது தண்ணியில் போடும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலோ தயிரோ போட்டிங்கன்னா இந்த கலர் மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கூட நீங்கள் ஃபோக் ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா நார் கூட வந்துடும். இப்போ வெந்துடுச்சு.
பருப்பு வேக வைக்கும் போதே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வேக வச்சிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும்.
நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூளாக இருந்தாலும் நல்லா மணமாக இருக்கும், அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப சால்ட்டு, கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரிஞ்சு வைக்கிற எல்லா திங்ஸையும் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகா ஆட் பண்ண மாதிரி இருக்கவங்க வந்து இந்த ஸ்டேஜில் மிளகா தூளை ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டையும் நம்ம இதிலேயே ஆட் பண்ண போகிறோம். அரிஞ்சு வச்சுருந்த வாழைத்தண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் ஆட் பண்ணிட்டேன். அதை ஆட் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டு ஆட் பண்ணி விசில் விட்டு இறக்கிடலாம். மூணு விசில் விட்டு இறக்கிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், விசில் விட்டு விசில் இறங்கிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து நீங்கள் கூட்டாகவும் செய்யலாம், இல்லை பொரியலாக செய்யலாம், எப்படி வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். ஜூஸாக கூட போட்டு குடிக்கலாங்க வாழைத்தண்டை, அதுவும் ரொம்ப நல்லது. எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். கொத்தமல்லி போட்டு எடுத்துட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாசிப்பருப்பு வாழைத்தண்டை வச்சு இதை செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் வந்து பட்டர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி, இல்லை தக்காளியும் இன்னும் கொஞ்சம் மிச்சமாக போட்டிங்கன்னா சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு தாங்க வச்சேன். இதில் வந்து பாசிப்பருப்பு பதில் எந்த நீங்கள் கொட்டைங்க வேணாலும் போட்டுக்கலாம், தானியங்கள் எது வேணாலும் போட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வாழைத்தண்டி யூஸ் பண்ணி பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நம்ம வீட்டில் எடுக்க மாட்டோம், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.